சினிமா சம்பந்தப்பட்ட யார் போனாலும் சரி, யாரும் என்னன்னே தெரியாத ஒருத்தவங்க போனாலும் சரி, பசிக்குதுன்னு சொன்னால் உடனே சாப்பாடு போட்டுருவாங்க. பசியினுடைய அருமை தெரிந்த ஒரு மனிதர். நான் எதிர்க்கட்சி தலைவராக ஆயிட்டாலும் என்னை நீங்கள் சந்தித்தாலும் முதல்வர் ஜெயலலிதா அம்மாவை போய் சந்தித்து நீங்கள் ஒரு ஃபோட்டோ எடுங்க, அதை நீங்கள் வெளியில் பப்ளிஷ் பண்ண பிறகு என் ஃபோட்டோவை நீங்கள் பப்ளிஷ் பண்ணுங்கள். அதுதான் சட்டுன்னு கோவம் வரும். எடுத்தோன்னு ரெண்டு வார்த்தை பேசிடுவார். அப்புறம் வந்து ஒரு ஒரு மணி நேரம் கழிச்சு நம்ம அந்த இது பேசியிருக்கக்கூடாதோ அப்படின்னு கூட நினைப்பார். இந்த நாட்டுப்பற்று, நாட்டு காப்பாற்றணும், நாட்டு விடுதலை அது சம்மந்தமான நிறைய படங்களில் நடிச்சிருக்காங்க.
சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இன்றைக்கி வந்து தமிழ் திரையுலகம் மட்டும் இல்லை, இந்திய திரையுலகத்துக்கே ஒரு துக்கமான செய்தி, திரு கேப்டன் விஜயகாந்த் அவர்களுடைய மறைவு. இது நீங்கள் எப்படி பார்க்குறீங்க
ஒரு மிக சிறந்த ஒரு மனிதர். அதாவது பழகுவதற்கு மாத்திரம் இனிமையானவர்னெல்லாம் சொல்ல முடியாது. உண்மையிலுமே எல்லாருடைய ஒரு கஷ்ட நஷ்டங்கள்லையும் ஒரு பங்கெடுத்துட்டு எல்லார் மேலேயும் ஒரு உண்மையான அன்பு செலுத்தக்கூடிய ஒரு நல்ல ஆத்மா. அவருடைய மறைவு வந்து திரையுலகத்தை பொறுத்த வரைக்கும் ஈடு செய்ய முடியாத இழப்புன்னு சும்மா வாய் வார்த்தையாக சொல்ல முடியாது, அதுக்கும் மேலே
சார்? பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிஎன்சி சென்டர்னு சொல்லுவாங்க, அதாவது ரூரல் ஆடியன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்களுக்கு வந்து விஜயகாந்தோட படங்கள் வந்து பெரிய இம்பேக்டாக கொடுக்கும். என்னென்னா, ஒரு பொங்கலுக்கோ ஒரு தீபாவளிக்கோ வந்து விஜயகாந்த் படம் ரிலீஸ் ஆச்சுன்னா வெளியூர்லேருந்துலாம் பார்த்தீங்கன்னா லாரியில் இல்லை டிராக்டர்லாம் வச்சு வந்து படம் பார்த்துருக்காங்க. நான் கூட சில விஜயகாந்த் படங்கள் அப்படிலாம் பார்த்துருக்கேன். ஸோ இந்த மாதிரி நிகழ்வுகள்லாம் பார்க்கும்போது தமிழ் திரையுலகத்துக்கு ஒரு புது விதமான அனுபவமாக இருந்திருக்காதா சார்?
மிகப்பெரிய விஷயம். இந்த லாரி டிராக்டர்னு நீ சொன்னில்ல, மாட்டு வண்டி விட்டு போச்சு. மாட்டு வண்டியில் ஒரு மாட்டு வண்டியில் பதினஞ்சு லேடிஸு பதினேழு லேடிஸ் எல்லாம் வருவாங்க. அதில் ஒரு நாலு அஞ்சு குழந்தைங்களாம் அந்த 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 மாட்டு வண்டிக்குள்ளே இருக்கும். ஒரு மாட்டு வண்டி அந்த ஒரு தேட்டருக்குள்ளே வந்துச்சுன்னா ஒரு இருபதுலேருந்து இருபத்தி ரெண்டு ஆடியன்ஸ் உள்ளே வருவாங்க. அவ்வளோ பெரிய ஒரு கலெக்ஷனை கொடுத்த ஒரு மாமனிதர். அந்த செந்தூர பூவே, ஊமை விழிகள், கேப்டன் பிரபாகரன், வாஞ்சிநாதன், அந்த வல்லரசு, வானத்தை போல, இதெல்லாம் வந்து என்ன எக்ஸ்ட்ரானரி கலெக்ஷன், அப்படி ஒரு கலெக்ஷன். கடைசியாக அவருக்கு சில படங்கள் இந்த பேரரசெல்லாம் கூட பெரிய கலெக்ஷன் பண்ணு.
சார், பொதுவாக வந்து இந்த நம்பர் ஒன் நம்பர் ஒன் இப்போல்லாம் வந்து நிறைய சமூகத்தை சண்டை போட்டுட்ருக்காங்க. ஆனால் விஜயகாந்தை பொறுத்த வரைக்கும் ஒரு குறிப்பிட்ட ஏரியான்னு சொல்லலாம், இல்லை குறிப்பிட்ட இடங்கள்ல கூட சொல்லலாம். அந்த இடங்கள்ல வந்து எப்போவுமே வந்து விஜயகாந்த் தான் நம்பர் ஒன். அவர் சினிமா துறைக்கு வந்து கடைசி படம் வரைக்குமே அந்த நம்பர் ஒன் விஜயகாந்த் தான் அந்த இடத்துல பிடிச்சிருந்தாருன்னு சொல்கிறாங்க சார். அதாவது குறிப்பாக சொல்லப்போனால் ரூரல் ஏரியாலெல்லாம் அது மிகவும் உண்மையா அது?
நான் சொல்கிறேன், இந்த நம்பர் ஒன்றில் எனக்கு ஒரு பெரிய நம்பிக்கை கிடையாது. பட் அவர் விஜயகாந்த் சாரை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய கலெக்ஷன் பாயிண்ட் அவர். அவருடைய ஒரு உழவன் மகன், நிறைய படங்கள் நான் சொல்கிறது, மாநகர காவல்னு ஒரு படம் ஏவிஎம்மில் பண்ணாங்க. அதெல்லாம் எக்ஸ்ட்ரானரி ஹிட். அதெல்லாம் ஒரு சில படங்களை தவிர அவருடைய ஒரு எழுபத்தஞ்சு எண்பது சதவீத படங்கள் ஒரு பெரிய வெற்றி படங்கள் தான். தியேட்டருக்காரங்களுக்கு ஒரு மிகப்பெரிய லாபத்தை கொடுத்த படம், விநியோகஸ்தருக்கு ஒரு மிகப்பெரிய லாபத்தை கொடுத்த படம்.
சார், பொதுவாக பார்த்தோம்னா இந்த பிஎன்சி சென்டரில் வந்து ரஜினிக்கு இணையாக வந்து விஜயகாந்த் படங்களும் ஓடும். அதாவது வந்து ஆற்றை கடந்து போகிற ஊருங்கள் இந்த மாதிரிலாம் அந்த காலத்துல டென்ட்டு கொட்டான்னு சொல்லுவாங்க சார். ஏழு மணிக்கு பத்து மணிக்கு மட்டும் ஷோ போடுவாங்க. அந்த மாதிரி ஊர்கள் எல்லாம் விஜயகாந்தோடைய படங்கள் தான் பெரிய இம்பேக்டை கொடுத்துருக்கு அப்படின்ற மாதிரி நிறைய நம்ம செய்திகள் கேள்விப்பட்டிருக்கோம். அது மிகவும் உண்மையா சார் இது?
மிகவும் உண்மை. என்னுடைய அப்பா வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் கோமல், அதாவது இப்போ இப்போ இன்றைக்கி மயிலாடுதுறை மாவட்டத்தில் கோமல் அப்படிங்கிற ஊரில் ஸ்ரீ சித்ரா டாக்கீஸ் அப்படிங்கிற ஒரு டூரிங் டாக்கீஸ் தான் அவங்க வச்சிட்டு இருந்தாங்க. அவங்க சினிமாவுக்கு வந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு. அதுக்கப்புறம் தொண்ணூற்றி மூணில் அந்த அந்த தேட்டரை நான் நடத்த ஆரம்பித்தேன். அன்றைக்கி அறுபத்தி ஏழுலேயும் சரி, அதுக்கப்புறம் நான் எடுத்து தொண்ணூற்றி மூணு நான் நடத்த ஆரம்பித்த தொண்ணூற்றி மூணு காலகட்டங்களையும் சரி, விஜயகாந்த் படம்னா குறைஞ்சது ரெண்டு வாரம் படம் போகும் டூரிங் டாக்கீஸில். அந்த ரெண்டு வாரம் மற்ற எல்லா படங்களை விட மிகப்பெரிய அளவில் வசூல் பண்ணும். அந்த கோமல் சித்ரா டாக்கீஸை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி இந்த போடுறாங்கல்ல இந்த டாப் ஒன் டாப் டூலாம், நான் சொல்கிறது ஒரு பதினஞ்சு வருஷத்தோட மொத்த கலெக்ஷன் எடுத்து பார்த்தீங்கன்னா பெரியண்ணாங்கிற படம் தான் கலெக்ஷனில் நம்பர் ஒன்.
சார், இவ்வளோ பெரிய சாதனை புரிந்த ஒரு நடிகர் அரசியல் கட்சியை ஆரம்பிக்கும் போது மட்டும் ஏன் சார் அந்த நடிகர்லாம் அப்படியே ஒதுங்கிடுறாங்க? இவருக்கு வந்து ஒரு சப்போர்ட் பண்ண மாட்டாங்க.
அது எனக்கு உண்மையிலேயே தெரியல எனக்கு. அதாவது நடிகர் அப்படிங்கிற விஷயத்தில் அவரை ஒத்துக்கிடுவாங்க. சினிமாவை விட்டுட்டு அரசியல்னு வரும்போது அன்றைக்கு இருந்த காலகட்டத்தில் ஜெயலலிதா கலைஞர்னு ஒரு ரெண்டு ஆளுமைகள் இருந்தாங்க. அதில் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு அபிப்பிராயம் இருக்கும், ஒவ்வொருத்தருக்கு ஒருத்தரை பிடிக்கும், ஒருத்தரை பிடிக்காமல் இருக்கும். அதுக்கு நம்ம காரணம் சொல்ல முடியாது.
ஏன்னா பொதுவாக வந்து பார்க்கும்போது இங்கே பல்வேறு விதமான தொழில்நுட்ப கலைஞர்களை வந்து அதிகப்படியாக ஆயிரக்கணக்கில் உருவாக்குனவர் வந்து விஜயகாந்த் அப்படின்ற மாதிரி வந்து நம்ம சொல்லிட்டு இருக்கோம். ஏன்னா அவர் பண்ண நல்ல விஷயங்கள் வந்து அந்த அளவுக்கு இருக்குது. குறிப்பாக சொல்லப்போனால் இதே டி நகர் ரோகிணி லாட்ஜில் அவர் சாப்பாடை சாப்பிடாத சினிமா கலைஞர்களே இருக்க முடியாது அப்படின்ற அளவுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு
இல்லை இல்லை அதாவது டி நகர் ராஜாபாதர் தெருவில் தான் என்னுடைய நெருங்கிய நண்பர் ரோகிணி தேட்டர் உரிமையாளர் திரு பன்னீர்செல்வம் அவர்களுடைய ரோகிணி லாட்ஜ் இருந்தது. முதல்ல அந்த ரோகிணி லாட்ஜிலேயே ரொம்ப நாள் தங்கி இருந்தார் விஜயகாந்த். அதுக்கப்புறம் அதுக்கு பக்கத்து இடத்த வாங்கி அதை வந்து ரினோவேஷன் பண்ணி அதில் ஒரு அதாவது காலையில் ஒரு ஒம்பது பத்து மணிலேருந்து சாப்பாடு ராத்திரி பத்து மணி வரைக்கும் நடந்துகிட்ருக்கோம். சினிமா சம்மந்தப்பட்ட யார் போனாலும் சரி, யாரும் என்னன்னே தெரியாத ஒருத்தவங்க போனாலும் சரி, பசிக்குதுன்னு சொன்னால் உடனே சாப்பாடு போட்டுருவாங்க. பசியினுடைய அருமை தெரிந்த ஒரு மனிதர் புரட்சி தலைவர் எம்ஜிஆருக்கு அப்புறம் புரட்சி கலைஞர் விஜயகாந்த் தான். அதை நான் மறுக்கவே இல்லை. என்னுடைய தனிப்பட்ட அனுபவம் அவர் கூட சார் கூட என்னன்னு கேட்டிங்கன்னா, நான் தமிழ்நாடு திரையரங்கு உரிமையாளர் சங்கத்தில் ஒரு பொறுப்பில் இருக்கும் பொழுது, அவர் தென்னிந்திய நடிகர் சங்கத்தில் ஒரு பொறுப்பில் தலைவராக இருந்த காலகட்டங்களில் ரொம்ப நெருங்கி பழகக்கூடிய பல்வேறு விதமான வாய்ப்புகள் கிடச்சிச்சு.
அப்படி இருக்கும் பட்சத்தில் எந்த ஒரு ஜாயிண்ட் மீட்டிங் போட்டாலும் அது கரெக்டாக அந்த டயத்துக்கு அட்டன் பண்ணுவார். அவருடைய கருத்துக்களை எடுத்து வைப்பார். அவருடைய கருத்துக்களுக்கு நம்ம மறுப்பு சொன்னாலும் சரி, அது என்ன செய்தார் விளக்கம் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி அது எல்லார்ட்டையுமே அந்த அந்த கருத்துக்கள் கேட்டு உள்வாங்கிக்குவார். அது நம்ம சொல்கிறது சரின்னு சொன்னால் அதை உடனே ஒத்துக்கிட்டு அந்த காமன் டெசிஷனுக்கு ஒரு வருவார். அதே மாதிரி அவர் எதிர்க்கட்சி தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்ட ரெண்டாவது நாள் அவருடைய சாலிகிராம வீட்டுக்கு நான், பன்னீர்செல்வம் சாரு, எங்களுடைய மறைந்த தலைவர் அண்ணாமலை, ஈரோடு சுரேஷ்லால், நாங்கள் எல்லாருமே அங்கே அவரை பார்க்க போயிருந்தோம். பார்த்து எல்லாம் காஃபி எல்லாம் டீ எல்லாம் குடிச்சிட்டு ரொம்ப நேரம் உபசரித்து நல்லா பேசிக்கிட்டு இருந்தார். கடைசி வரைக்கும் அவர் பன்னீர்செல்வம் சாரை வந்து முதலாளின்னு தான் கூப்பிடுவார். அது அவர் மேலே வச்சுருந்த ஒரு அன்பு பாசம். அப்போ என்ன ஆச்சுன்னா, நாங்கள் உங்களோட ஃபோட்டோ எடுத்துக்கணும்னு சொல்லி சொன்னோம். தாராளமாக எடுத்துக்கங்கன்னு சொல்லிட்டார். ஃபோட்டோலாம் எடுத்து முடிச்சிட்டோம். எடுத்ததுக்கப்புறம் ஒரு வார்த்தை சொன்னார், நான் எதிர்க்கட்சி தலைவராக ஆயிட்டாலும் என்னை நீங்கள் சந்தித்தாலும் முதல்வர் ஜெயலலிதா அம்மாவை போய் சந்தித்து நீங்கள் ஒரு ஃபோட்டோ எடுங்க, அதை நீங்கள் வெளியில் பப்ளிஷ் பண்ண பிறகு என் ஃபோட்டோவை நீங்கள் பப்ளிஷ் பண்ணுங்கள், அதுதான் முறையாக இருக்கும். ஃபஸ்ட்டு முதல்வரை சந்தித்து அந்த ஃபோட்டோ வெளியில் வரணும், அதுக்கப்புறம் எதிர்க்கட்சி தலைவர் சந்தித்து அந்த ஃபோட்டோ வெளியில் வரணும். அந்த அளவுக்கு ஒரு மரபு மாண்பை மதிக்கக்கூடிய. அப்போ நாங்கள் போனதில் எங்கள் தலைவரை தவிர பாக்கி இன்னும் பத்து பேர் நாங்கள் எல்லாருமே உயிரோடு தான் இருக்கோம். எல்லாருமே இதுக்கு ஒரு சாட்சி. இவ்வளவு பெரிய ஒரு ஒரு மனித பண்பு மிக்க ஒரு மனிதர் அவர்.
சார், பொதுவாக என்னென்னா விஜயகாந்த் அவர்கள் மீது அவர் வந்து ஒரு முன்கோபி, இந்த மாதிரிலாம் வந்து மனசில் எதுவுமே வச்சுக்க மாட்டார், வெளிப்படையாக திட்டி விட்டுருவார் யாராக இருந்தாலும் அப்படின்ற மாதிரி சில விமர்சனங்களும் நடுவில் வந்தது. உண்மையிலேயே வந்து விஜயகாந்த் அவர்கள் வந்து மனசுக்குள்ளே எந்த விதமான வஞ்சனம், புகழ்ச்சி, அந்த மாதிரி வந்து ஒருத்தர் மேலே வன்மம் இதெல்லாம் இல்லாத ஒரு நபர் அப்படின்னு, வெள்ள அதாவது கள்ளம் கபடம் இல்லாத ஒரு நபர்னு வந்து நம்ம சொல்லியிருக்காங்க.
இல்லை, அவர் கள்ளங்கபடம் இல்லாத மனிதர், வெள்ளந்தியான மனிதர் தான். சட்டுன்னு கோவம் வரும், எடுத்தோன்னு ரெண்டு வார்த்தை பேசிடுவார். அப்புறம் வந்து ஒரு ஒரு மணி நேரம் கழிச்சு நம்ம அந்த இது பேசியிருக்கக்கூடாதோ அப்படின்னு கூட நினைப்பார். திரும்ப அந்த சம்மந்தப்பட்டவங்களை அவரே நேர்லையோ ஃபோன்லேயோ கூப்பிட்டு நான் இந்த மாதிரி ஏதோ ஒரு கோவத்தில் பேசிட்டேங்க, நீங்கள் தப்பாக நினச்சிக்காதீங்கன்னு சொல்லக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு பெரிய மனதுக்காரர் அவர்.
சார், திரையுலகம் விஜயகாந்த் அவர்களுக்கு என்ன செய்தி இருக்குது சார் இது வரைக்கும்?
திரையுலகம் விஜயகாந்துக்கு என்ன செஞ்சிருக்குன்னு தெரியல. இன்றைக்கி நம்ம தமிழ்நாடு திரையரங்க உரிமையாளர் சங்கத்தினுடைய சார்பாக நம்ம பன்னீர்செல்வம் சாரி சரி, அவரும் சரி, திருப்பூர் சுப்பிரமணியம் சாரும் சரி, இன்னைக்கு காலையிலே டிக்ளேர் பண்ணிட்டாங்க. அவருடைய மறைவுக்காக இன்றைக்கி தமிழ்நாட்டில் உள்ள சென்னை டு கன்னியாகுமரி அனைத்து தியேட்டர்லேயும் காலை காட்சி ஓட வேண்டாம் அப்படின்னு டிசைட் பண்ணி அதை அனௌன்ஸ் பண்ணியிருக்கோம். அதை ஓரளவுக்கு எல்லா தியேட்டர்களும் பின்பற்றியிருக்காங்கன்னு நம்ம நினைக்கிறோம். அது நாம் தியேட்டருக்காரங்க அவருக்கு செய்யக்கூடிய ஒரு மிகப்பெரிய மரியாதையாக நான் நினைக்கிறேன்.
சார், சில நடிகர்கள் வந்து ஒரு படம் ஓடிச்சுன்னா அடுத்த படத்துக்கு வந்து எப்படி சம்பளத்தை அதிகப்படுத்தலாம், இன்னும் மார்க்கெட்டை விரிவாக்கலாம் அப்படிலாம் யோசிக்கிற டைமில் விஜயகாந்த் அவர்கள் மட்டும் எவ்வளோ பெரிய ஹிட்டு கொடுத்தா கூட தன்னுடைய அடுத்த படத்துக்கு வந்து இன்னும் அதிகப்படியாக வியாபாரம் பண்ணலாம், இன்னும் அதிகப்படியாக உலகம் முழுக்க நம்ம படத்தை ஓட வைக்கலாம் அப்படின்ற மாதிரி எண்ணங்கள் சிந்தனைகள்லாம் இல்லாத ஒரு மனிதர், இல்லாத ஒரு நடிகர் வந்து தமிழ் திரையுலகில் பார்க்கறது கஷ்டம் அப்படின்ற மாதிரி கேள்விப்பட்டிருக்கோம். அது முழுக்க முழுக்க உண்மையா சார்? அது
முழுக்க முழுக்க உண்மைதான். அந்த நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு சினிமா ஸ்கோப்பு படம் அவர் தான் பண்ணார் ஃபஸ்ட்டு. அந்த படத்து பேர் எனக்கு மறந்து போச்சு.
அது அதாவது இப்போ இப்போ சினிமாஸ்கோப் படம் வந்து ராஜராஜ சோழன்னு சொல்லுவாங்க. ஆனால் பட் ஏதோ ஒரு ஒரு வித்தியாசமான ஒரு முயற்சியில் ஒரு படம் பண்ணார். அது என்னன்றது எனக்கு சரியாக ஞாபகத்துக்கு வரல. அதுக்கப்புறம் ஊமை விழிகள்லாம் பார்த்தீங்கன்னா ஆபாவானன்னு ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு கேரக்டர், மனோஜ் கியான்னு ஒரு ஒரு மியூசிக் டைரக்டர், இவங்களெல்லாம் கொண்டு வந்து வச்சு அந்த படத்தெல்லாம் பண்ணி இன்னமும் அந்த படத்தில் அந்த ஒரு அவருடைய மிஸ்ஸஸாக சரிதா வருவாங்கன்னு நினைக்கிறேன் அந்த படத்தில். அந்த ஒரு இடத்துல இவர் வெளியில் போயிருப்பார், அவங்க வீட்டுக்குள்ளே அந்த அவங்க அந்த வில்லன் குரூப் வந்து ரொம்ப ஒரு இது பண்ணுவாங்க. அதெல்லாம் வந்து அந்த காட்சிப்படுத்தப்பட்டிருக்கக்கூடிய ஒரு விஷயங்கள். ரவிச்சந்திரன் வந்து அந்த படத்தில் வில்லனாக வருவார். அப்போ வந்து நீங்கள் அந்த ஒரு அந்த ராத்திரி நேரத்து பூஜைகள்னு ஒரு சாங்கு, கார்த்திக் இவன் அந்த அப்படி ஒரு சாங், அப்படி ஒரு மியூசிக். அதே மாதிரி கேப்டன் பிரபாகரனுங்கிற படம் இன்றைக்கி நினச்சா கூட அதாவது அந்த படத்தோட வசூல்லாம் நினச்சே பார்க்க முடியல.
சார், பொதுவாக வந்து ஒரு நடிகர் வந்து நடிக்கும்போது இந்த நாட்டுப்பற்றுள்ள படங்கள், இந்த சென்டிமெண்ட் படங்கள் இதெல்லாம் விரும்பாமல் வந்து இன்னைக்கு இருக்கிற நட்சத்திரங்கள்லாம் நடிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் விஜயகாந்த் அவர்கள் எப்படின்னா, இந்த படம் ஓடுமா ஓடாத எனக்கு கவலை கிடையாது, ஆனால் இந்த நாட்டுப்பற்றுள்ள படத்தை நான் நடிச்சே தீருவேன் அப்படின்ற மாதிரி வந்து நிறைய நாட்டுப்பற்றுள்ள படங்கள் நடிச்சிருக்காரு. ஆனால் இன்றைக்கி இருக்கிற நடிகர்கள்லாம் இந்த பெரும்பாலும் இதை விரும்ப மாட்டாங்களே, என்ன காரணம் சார்? விஜயகாந்த் இருக்கிற அந்த
அது எனக்கு தெரியல. ஆனால் விஜயகாந்த் சரி, அதே மாதிரி அர்ஜுன், நடிகர் அர்ஜுன் இருக்கார், அவருமே இந்த நாட்டுப்பற்று, நாட்டு காப்பாற்றணும், நாட்டு விடுதலை சம்மந்தமான நிறைய படங்களில் நடிச்சிருக்காங்க. அந்த படங்கள் மாபெரும் வெற்றியும் பெற்றிருக்கு. அந்த படங்கள்
சார் விஜயகாந்தோடைய இந்த மறைவுக்கு தமிழ் சினிமா உலகம், அதை குறிப்பாக எல்லா சங்கங்களும் ஏன்னா ஈடுகட்ட முடியுமா
எந்த ஒரு இழப்பையுமே யாருமே ஈடுகட்ட முடியாது. ஆனால் அதுக்கு ஒரு ஏதாவது ஒரு ஒரு ஃபில்லிங் பாயிண்ட்டை கடவுள் வந்து கண்டிப்பாக கொடுப்பார். இப்போ நம்ம இந்திரா காந்தி அம்மையார் மறைவுக்கு பிறகு ராஜீவ்காந்தி வந்தார், ராஜீவ்காந்தியினுடைய மறைவுக்கு பிறகு நரசிம்மராவ் வந்தார். அதே மாதிரி இப்போ புரட்சி தலைவர் மறைவுக்கு பிறகு புரட்சி தலைவி வந்தாங்க. புரட்சி தலைவி அவங்க ஜெயலலிதா இறந்த பிறகு எடப்பாடி சார் வந்தாங்க. இப்போ கலைஞருங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு சக்தி இல்லைன்றதுக்கப்புறம் அவர் ஸ்டாலின் சார் வந்தார். அதே மாதிரி எல்லா இடத்துலையுமே எல்லாமே ஒரு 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 ஃபீல் பண்ணக்கூடிய ஒரு இதை வந்து ஒரு இயற்கையான ஒரு மாற்றம் என்பது தான் மாற்றம் இல்லாததுன்றது உங்கள் எல்லாருக்குமே தெரியும், நமக்கும் தெரியும். அதனால் அதுக்கு ஒரு ஒரு மாற்று இது வரும். அந்த அவருடைய குடும்பத்தாருக்கும், அவருடைய மனைவி அவங்க மேடம் பிரேமலதா அவங்களுக்கும் சரி, அவங்களுடைய ரெண்டு சன்ஸுக்கும் சரி, என்னுடைய மற்றும் எங்களுடைய சங்கத்தின் சார்பாக ஆழ்ந்த ஒரு இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறோம். அவருக்கு நாங்கள் நிறைய நன்றி கடன் பட்டிருக்கோம். இந்த அரசாங்கம் அவர் பேரில் ஒரு விருது கொடுக்கணும். இந்த அரசாங்கம் ஏதாவது சென்னையில் உள்ள ஒரு மிகப்பெரிய ஒரு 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 ஸ்ட்ரீட்டுக்கு வந்து அவர் விஜயகாந்த் சார் பேரை வைக்கணும். இதெல்லாம் எங்களுடைய ஒரு சின்ன ஸ்டாலின் சாருடைய ஒரு அவர்கிட்ட எங்களுடைய ஒரு அன்பு வேண்டுகோள்.
சார்? உங்களுடைய அருமையான விளக்கங்களுக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி.
இது போல பல வீடியோக்களை கண்டு மகிழ எங்களது Recent Voice சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.